ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம யார் பற்றி பார்க்க போகிறோன்னா டிரைவர் sharmila. அதாங்க கோவையில் முதல் பெண் பஸ் ஓட்டுநர். இவரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இவங்களை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. இவங்க ரீசெண்டாக கமிஷனரை மீட் பண்ணி அவர் கையால் பொக்கேவும் வாங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட அம்மா அப்பாவை ரொம்ப பெருமையாகவும் ஃபீல் பண்ண வச்சுருக்காங்க. நீங்கள் ஏன் டிரைவர் தொழிலை சூஸ் பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு, எனக்கு காக்கி சட்டை மேலே ஒரு மரியாதையே இருக்குது, அதனால தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அங்கே இருந்த போலீஸ் ஒருத்தர், நீங்கள் ஏன் டிரைவருக்கான காக்கி சட்டையை சூஸ் பண்ணீங்க, போலீஸ்க்கான காக்கி சட்டையை சூஸ் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு இவங்க என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, போலீஸோட காக்கி சட்டைக்கு ஒரு மதிப்பு இருக்குது, ஆனால் டிரைவரோட காக்கி சட்டையை யாருமே மதிக்கிறது இல்லை, அந்த மதிப்பை நான் தேடி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு செம்ம மாசாக பதில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சமூகத்தில் டிரைவர்ஸ்க்கான அங்கீகாரம் ரொம்பவே கம்மியாக இருக்குது. டிரைவர்ஸை யாருமே மதிக்கிறதே இல்லை. எல்லாரும் உமன்ஸுக்கு சேஃப்டி இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் உமன்ஸுக்கு ஃபுல் சேஃப்டி இருக்குது. டிரைவராக இருக்கிற மென்ஸுக்கு தான் சேஃப்டியே இல்லை. நிறையா டிரைவர்ஸை மடக்கி சண்டை போடுறாங்க, அடிக்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. இனி வர நாட்களில் டிரைவர்ஸையும் மதிக்கணும். அவங்க ஆட்டோ டிரைவராக இருக்கலாம், லாரி டிரைவராக இருக்கலாம், பஸ் டிரைவராக இருக்கலாம், அவங்க ஒரு பெரிய பொறுப்பில் இருக்காங்க, அவங்களையும் மதிக்கணும் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க கூட ஒர்க் பண்ணுற டிரைவர்ஸ் எல்லாம் நீ இந்த வேலைக்கு வந்ததுக்கு அப்புறமா தாண்டா எங்களுக்கே ஒரு மரியாதை கிடைக்குது அப்படின்னு இவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. இவங்க பஸ் ஓட்டிட்டு போகும்போது சிக்னலில் நிற்கிறப்போ நிறைய பேர் இவங்களை பார்த்து சல்யூட் அடிப்பாங்களாம். அந்த சல்யூட் எல்லா மென் டிரைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. அண்ட் அதோட தான் டிரைவராக இருக்கிறதுக்காக ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் மறக்காமல் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.